யோகம் மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் இந்த ஆண்மை குறைவு. இந்த ஆண்மை குறைவு வந்துட்டு ஏன் வருது, அது வந்துட்டு வராமல் வந்துட்டு எப்படி வந்து தடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
ஆண்மை குறைவு வருவதற்கான மிக முக்கிய காரணமாக இருக்கிறது வந்துட்டு உடல் வெப்பநிலை. உடம்புல வந்து சூடு அதிகரிக்கும் பொழுது விந்து வந்துட்டு நீர்த்து போயிடும். விந்து நீர்த்து போகும் பொழுது எரெக்ஷன், ஆண் உறுப்பு எழுச்சி அப்படிங்கிறது வந்து கம்மியாயிரும். அந்த விந்து சக்தி வந்து குறையிறதுனால அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்துட்டு கம்மியாயிரும். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்துட்டு பாரம்பரிய உணவுகளாக இல்லாமல் அதிகமாக வந்துட்டு மாற்று முறை உணவுகளை அல்லது ரெடிமேட் ஃபுட்டு, இந்த பேக்டு ஃபுட்டு, மைதா உணவுகள், கோதுமை உணவுகள் உள்ளிட்ட மாவு சத்துள்ள பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தக்கூடிய உணவுகள் எடுக்காமல் இருக்கிறதும் வந்துட்டு இதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. மாஸ்டர்பேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுய இன்பத்தில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ஈடுபடுவதாலையும் அடிக்கடி வந்துட்டு இதில் வந்து ஈடுபடுவதாலையும் அந்த விந்து சக்தி வந்துட்டு குறைஞ்சிடுது. நரம்பு மண்டலம் வந்துட்டு பாதிப்புக்கு வந்துட்டு உள்ளாகுது. இந்த இரத்த குறைவு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னாக்கும் குளிர்ச்சி தன்மையை வந்துட்டு உண்டாக்கணும். முழு உடலும் வந்துட்டு குளிக்கணும். இப்போ வந்து தலைக்கு வந்து குளிக்காமல் உடம்புக்கு மட்டும் கழுத்து வரைக்கும் சிலர் வந்து குளிச்சுட்ருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து முழு உடலும் வந்துட்டு குளிக்கிற மாதிரி வந்து பண்ணணும். அது வந்து குளிக்கக்கூடிய முறை வந்து கீழே பாதத்துலேருந்து தண்ணி ஊற்றிட்டு வந்து கடைசியாக வந்து தலையில் தண்ணி ஊற்றுற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி போகணும். அதே போல் வந்துட்டு வாரத்தில் இரண்டு நாளைக்கு வந்துட்டு பாரம்பரிய முறையில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெயை வந்து தேய்ச்சி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான நீரில் வந்துட்டு சீயக்காய் தேய்த்து வந்து குளிச்சுட்டு வரணும். தண்ணீர் விட்டான கிழங்கு, அமுக்குற கிழங்கு இது போன்ற கிழங்குகள் வந்துட்டு கடைகளில் வந்துட்டு கிடைக்கும். இதை வந்து சம அளவில் எடுத்து பாலில் வந்து பிட்டவியல் செய்து அதனை எடுத்து மீண்டும் வந்துட்டு பொடி செய்து அதில் வந்துட்டு ஒரு இரண்டு முதல் ஐந்து கிராம் அளவுக்கு வந்துட்டு அதில் பொடி எடுத்து இரவு வேளைகளில் பசும்பாலில் கலந்து வந்துட்டு நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து கொண்டு வரும் பொழுது அந்த நரம்பு மண்டலங்களுக்கு வந்து அது பலத்தை கொடுத்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியும் வந்துட்டு தரும். கற்றாழை கற்றாழையை வந்துட்டு எடுத்து அதில் வந்து ஒரு ஐம்பது முதல் நூறு கிராம் அளவுக்கு வந்துட்டு அந்த சோறு ஜெல் வந்து எடுக்கணும். அதுக்கு வந்து முதல்ல வந்து கற்றாழையை வந்துட்டு இரண்டு புறங்களிலும் வந்து சீவிய பிறகு வந்துட்டு ஒரு ஏழு முறை வேறு வேறு தண்ணியில் வந்துட்டு கழுவிட்டு அதை அப்படியேவும் எடுத்து சாப்பிட்லாம். அல்லது வந்துட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காலையில் வந்து வெறும் வயிற்றில் வந்து அதை வந்து ஜூஸ் மாதிரி எடுத்து வந்து குடித்து கொண்டு வரும் பொழுது உடம்புக்கு வந்துட்டு குளிர்ச்சியை உண்டாக்கி நம்முடைய ஆண்மைக்கு வந்துட்டு அது வந்து பலத்தை வந்து தரும். எனவே இது போன்றவைகளை வந்து பயன்படுத்தணும். இந்த ஆண்மை குறைவு ஏற்பட்ட நபர்கள் வந்துட்டு ஒரு இரண்டு மாத காலங்கள் வந்துட்டு இல்லற வாழ்க்கையில் வந்து ஈடுபடுறதை வந்துட்டு தவிர்க்கணும். இந்த மாஸ்டர்பேஷன் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அடுத்து ஒரு இரண்டு மாத காலத்திற்கு வந்து அந்த அது போன்ற காரியங்களில் வந்து ஈடுபடாமல் இருந்தால் வந்துட்டு அந்த விந்து சக்தி அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாகி மீண்டும் வந்து சமநிலைக்கு வந்துட்டு வந்துடும்.
எனவே இந்த முறையை வந்து கடைபிடிக்க வேண்டும். வழக்கமாகவே நம்முடைய பாரம்பரியத்தில் சொல்லியிருக்கிறது மாதம் இரண்டு முறை அப்படின்னு தான் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து ஈடுபடுறது வந்துட்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் வந்துட்டு ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அடிக்கடி வந்துட்டு ஈடுபட்டாலும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த சக்தியெல்லாம் குறைஞ்சி பலவீனம் அடையிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு இப்போ அதிகமாக இருக்குது. அதே போல் யாருக்கெல்லாம் வந்து இந்த டயாபெட்டிஸ் சர்க்கரை என்ற அந்த ஒன்று வந்துட்டு யாருக்கு அதிகமாக இருக்குதோ அந்த நபர்களுக்கு வந்துட்டு இந்த பாதிப்பு வந்துட்டு அதிகமாக இருக்குது. இந்த பாதிப்புகள்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நம்ம வந்துட்டு உடலை வந்துட்டு தட்பவெட்ப நிலையில் வந்துட்டு சமநிலையில் வந்துட்டு வச்சுக்கிறதுக்காக வந்து முயற்சியை வந்து எடுக்கணும். முடிஞ்சாக்கும் வந்து காலையில் வந்துட்டு நம்ம வந்து நீராகாரம் வந்து குடிக்கலாம். பழைய சோற்று நீர், அது வந்து நம்முடைய வாதம், பித்தம், கபம் அப்படின்ற அந்த மூன்று நிலைகளை வந்து சமநிலையில் வந்து வச்சுக்கிறதுக்கான ஒரு அருமருந்தாக இருக்குது. இது போன்ற பிரச்சனை உள்ள நபர்கள் வந்து குளிர்ச்சி நிறைந்த உணவுகளை வந்துட்டு அதிகமாக வந்து எடுத்துக்கணும். உடற்பயிற்சி வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த காலை வேளையில் வந்து எந்திரிச்சு வந்து தண்ணிக்குள்ளே வந்து உட்காந்து பட்டர்ஃப்ளை ஆசனம் வந்து செய்யணும். தொட்டிகள் இருந்தால் பரவாயில்லை, அதில் வந்து செஞ்சுட்டு வரலாம். அப்படி தொட்டிகள் இல்லை அப்படின்னாக்கும் பிளாஸ்டிக்கில் வந்து இந்த வட்டமாக வந்துட்டு வட்ட வடிவில் அப்படி இருக்கும். அந்த மாதிரி பெரிய ஒரு பிளாஸ்டிக் பாத்திரங்கள் வாங்கிட்டு அதில் வந்து தண்ணீர் வந்துட்டு ஒரு ரெண்டு அடி அளவுக்கு வந்துட்டு நிரப்பிட்டு அதில் உள்ளே உட்காந்துட்டு பட்டர்ஃப்ளை ஆசனம் வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு செஞ்சுட்டு வரணும். அப்போ அந்த பிறப்புறுப்பு பகுதிகள் குளிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அந்த குளிர்ச்சி அடையும் போது வந்துட்டு அதனுடைய பலம் வந்துட்டு அதிகரிச்சிட்ருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கணும். இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாததுக்கு மிக முக்கிய காரணம் சக்ஸஸாக வந்து பண்ணிடுவோமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி, தன் மீது இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பாடு, டவுட் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் முழுமையாக வந்துட்டு ஈடுபட முடியாது. அது வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுது. அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து நம்முடைய சிந்தையிலையும் இருக்குது. அந்த சிந்தை பலமும் வந்துட்டு ஒரு நபருக்கு வந்து மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. அப்போ வந்து இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வந்துட்டு நம்மகிட்ட வந்து எப்போவுமே இருக்கணும். பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும் பொழுது நிறைவாக வந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து சிறப்பாக செய்ய முடியும். எனவே இது போன்ற முறைகளை வந்து சரியாக கடைபிடித்து இந்த ஆண்மை குறைவு என்ற ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்வோம். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.